Um, Say so it, என் உயிரின் உயிரானவர்களே அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாய்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை கவலைகளை தயவு செய்து இந்த நொடியில இருந்து விட்டுடுங்க நீங்க எடுக்கக்கூடிய ஒரு ஒரு முடிவும் கடவுளோட வழியில நீங்க செல்லும் போது அந்த முடிவுக்கு உண்டான பலன்களை நாம உடனே பெற முடியல அப்படின்னாலும் கூடிய சீக்கிரம் அந்த முடிவை நாம பெறலாம் சாயப்பாவுடைய அருள் ரொம்ப பெருசு அத நாம என்னைக்கு புரிஞ்சுப்போம் தெரியுமா நம்ம வாழ்க்கையில பொறுமையா இருந்து நிறைய விஷயங்கள் செய்யும் போது காத்திருந்து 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 ஒரு நாள் நமக்கு பெரிய மெராக்கல்ஸ் நடக்கும்ல அண்ணுக்கு தெரியும் அவருடைய அற்புதம் எப்படிப்பட்டது அவர் எந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் நம்மள அப்படின்னு சொல்லி நிறைய சைராமுக்கு எடுத்த உடனே எனக்கு எந்த பலனும் இல்லைன்னு கேட்கக்கூடிய நிலையில இருக்கீங்க நீங்க என்னுக்கு அவரோட கைய படிச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் தர வேண்டிய ஒரு பொறுப்பு அவர்கிட்ட இருக்குது நாம சில நேரத்துல அவரை பிடிச்சு நடக்கிறத மறக்கிறதால மறந்ததால நமக்கு பயமும் ஏற்பட்டதால சில பல நேரத்துல தடுமாற்றங்களோ பயமோ பதட்டமும் இருக்குது இனி அந்த கவலை வேண்டாம் அன்பே சாய் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் சாயப்பாவோட கைதா பலம் அவர் எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் கடமைப்பட்டு உள்ளார் ஏன்னா நீங்க கூடிய அன்பு நீங்க கூடிய பக்தி நீங்க கூடிய நம்பிக்கை அதன் மூலமா கடைபிடிக்கக்கூடிய பொறுமை சகிப்பு தன்மை வெட்டு கொடுக்கும் குணம் இத்தனை நல்ல குணங்களும் இருக்கிற உங்களுக்கா சாயப்பா வந்து வாழ்க்கையில தோல்வியை கொடுத்துடுவாரு நாம தோல்வி வந்துடுமோன்னு சொல்லி பயந்து கொஞ்சம் விலகி நிற்கிறோம் சாய்பா கிட்ட இருந்து அந்த விலகி நிற்கிறது மற்ற கர்மாக்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது ஏன்னா நீங்கள் நல்லபடியாக போகணும் அப்படின்னா அந்த கர்மா அந்த பாவம் உண்டான வினைகள் இருக்கு இல்லையா அது நம்மளை பாடாத பாடுபடுத்தும் அவரை கையை பிடிக்கிற வரைக்கும் அது நம்மளை பார்த்து பயப்படும் அவரை கையை விடணும் அப்படின்னு அதுங்க நினைக்குதுங்க நாமளும் அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பயந்து அடுத்தது என்னடா செய்ய போறோம் இவ்வளவு நெருக்கடி வந்திருக்கு சாயப்பா இன்னும் காப்பாத்தலையே கூப்பிட்டா வந்துடுவாருன்னு சொன்னாங்களே ஆனா பலமுறை கூப்பிட்டோம் அவர் வந்து சேரலையே அப்படின்னு அந்த நேரத்துக்கு ஒரு அவநம்பிக்கை ரொம்ப பெருசா இருக்கு அது நமக்கு பெரிய மன அழுத்தத்தையும் கொடுக்குது இதுக்கு கொடுக்குதா இல்லையா நீங்க இந்த மாதிரி நிலையில ஆமா இருந்த அப்படின்னு சொல்லுங்களேன் கண்டிப்பா உங்க நிலை மாறும் ஏன்னா தான் அடுத்தது நடக்க போற விஷயத்துக்கு நீங்க மிகப்பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க சோ அந்த நிலை இனி உங்களுக்கு வரவே வராது ஏன்னா அவரோட கை நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பை உண்டு பண்ணுது அவருடைய கையை பிடிச்சு நடக்கும்போது போது நாம எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை பார்த்து என்னைக்கும் பயப்படாதீங்க உங்க வாழ்க்கையில பல திருப்பு வரும் இனி அத்தனையும் நீங்க வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஒவ்வொரு திருப்புமுனையும் வெற்றி பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஒரு ஒரு திருப்பு வெற்றியும் கிடைக்கும் தோல்வியும் கிடைக்கும் வெற்றி அடையும் போது எந்த மனநிலையில இருக்கோமோ அதே போல தோல்வி அடையும் போதும் அதே மனநிலையில இருக்கணும் பிளஸ் என்னைக்கும் மறக்காத ஒரு விஷயத்த வச்சுக்கோங்க சாய்பாவோட கைய நான் படிச்சிருக்கேன் தோல்வி வரும்போதுதான் நம்ம மனசு நம்ம மனசு இன்னும் பலப்படணும் தோல்வி வரும்போது இங்க பலருக்கு என்ன ஆகுது பயம் வந்துடுது மனசை பலப்படுத்த முடியல மனசு ரொம்ப பலகீனமா போகுது மனசை அந்த இடத்துல உங்களுடைய சங்கடங்களை நீங்க கடக்க முடியும் உங்க துன்பத்தை நீங்க ஃபேஸ் பண்ணி அங்க இருந்து ஒரு பெட்டரான ஒரு லைஃபுக்கு கொண்டு போக முடியும் அதான் நான் சொன்னேன் ஒரு ஒரு திருப்பங்களும் உங்க வாழ்க்கையில நடக்க போவதற்கு உண்டான அற்புதத்துக்கு உண்டான அட்வான்ஸ் பொறுத்த வரைக்கும் நாம் அன்பை சொல்லியிருக்கோம் தோல்விகளையும் சிக்கல்களையும் பார்த்து கவலைப்படாதீங்க எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் சரி பெரிய குமுடு போடுங்க வெற்றிக்கு போடக்கூடிய கும்பட இதை விட தோல்விக்கு இன்னும் பெரிய கும்படா போடுங்கன்னு ஏன்னா இந்த தோல்வி எந்த அளவுக்கு இருக்குதோ அதுல இருந்து பத்துல இருந்து நூறு மடங்கு வெற்றி கிடைக்கும் நிறைய சாதிச்சவங்க எத்தனை சோதனைகளை மாட்டிட்டு இருந்திருப்பாங்க தெரியுமா எவ்வளவு சவால்களை கடந்திருப்பாங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம எத்தனை பேர் இருந்திருக்காங்க நீங்க இப்போ எத்தனை செலிபிரிட்டி கூட பாருங்க உங்களுக்கு பிடிச்சவங்க அரசியலில் இருக்கலாம் சினிமாவில் இருக்கலாம் இல்லை தொழில் அதிபராக இருக்கலாம் இல்ல ஸ்பிரிச்சுவல்ல கூட இருக்கலாம் பட் அவங்க கடந்து வந்த பாதை ரொம்ப கரடு முரடானது பல பேர் அவங்க மூலமாக தான் எல்லாரும் சரி எல்லாரும் ஒன்றா தான் பயணத்தை தொடங்கினாங்க ஆனா பயணத்தை தொடங்கினவங்க எல்லாம் சாதிக்க முடியல யாரு பல கஷ்டத்தையும் பல சிரமத்தையும் ஃபேஸ் பண்ணி அனுபவிச்சு வந்தாங்களோ அவங்க தான் செட்டில் ஆயிருக்காங்க அதே போலதான் நாம ஒரு விஷயத்த மட்டும் முடிவு பண்ணிக்கணும் நான் வாழ்வேன் கண்டிப்பா சாதிப்பேன் கண்டிப்பா சாதிப்பேன் அந்த லட்சியம் அவங்களுக்கு வேணும் அந்த லட்சியத்தின் படி இந்த நாட்களை தொடங்குங்க ஒரு ஒரு நாட்களும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கடவுள் கொடுக்குறாரு இன்னைக்கு ஒரு அனுபவமா இதை விட பெட்டர் அனுபவம் நாளைக்கு அதை விட பெட்டர் அனுபவம் நாளைக்கு இத்தனை அனுபவங்களும் ஏன் வருது எதுக்காக வருதுன்னா உங்களை நல்லபடியா வாழ வச்சு மதிப்புக்குரிய மனிதர்களா மாத்தணும்னு சாய்பா ரொம்ப தீவிரமா இருக்காரு நம்ம பெற்றோர்கள் எப்படி தன்னுடைய குழந்தைகளை சிறப்பாக வளர்க்கணும் நல்ல கல்வியை கொடுக்கணும் ஒழுக்கத்தோட வளரணும் நல்லா வளர்ந்து நம்ம பேரை காப்பாற்றணும்னு நினச்சி பெற்றோர்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு ஒவ்வொரு தியாகமும் எத்தனையோ அப்பாக்கள் தான் படிக்கலை தான் குழந்தை படிக்கணும் அப்படின்னு நினச்சி கஷ்டப்பட்டு குழந்தைங்களை படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை எப்படி தியாகம் பண்ணி வளர்க்குறாங்களோ அதுபோல தான் சாயப்பாவும் நம்முடன் இருந்து கடைசி வரைக்கும் நான் குழந்தைங்க என்னைக்கும் எப்பையும் சிறப்பாக இருக்கணுன்றத தாட்டை தாண்டி வர எந்த தாட்ஸும் இருக்குது கிடையாது ஸோ இதை நாம என்னைக்கெல்லாம் துன்பப்படுறோமோ என்னைக்கு எல்லாம் கஷ்டப்படுறோமோ அப்போ எல்லாம் அதை நினைக்கணும் ஒவ்வொரு துன்பத்திலும் இதை நினைங்க ஒவ்வொரு கஷ்டத்திலையும் இதை நினைங்க ஒரு ஒரு அவமானத்திலையும் இதை நினைங்க இதை நினைக்க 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 வானத்தில் பறக்கிறதுக்கு ஆயத்தம் ஆயிட்டு அர்த்தம் என்னைக்கு ஒரு பறவை பறக்குது தெரியுமா அதுக்கு என்னைக்கு சிறகுகள் வளருதோ அன்னைக்கு அது பறக்குது அப்ப நமக்கு சிறகுகள் வளருவதற்கு உண்டான இடம் இந்த இடம் ஏன்னா இதெல்லாம் கடந்தாதான் சிறகுகளே வளரும் வளரும் இதை கடக்கலன்னா சிறகுகள் வளராது என்னைக்குமே சிறகு இல்லாம ஒரு பறவை எப்படி இருக்குமோ அப்படிதான் நம்ம இருப்போம் சோ சவால்களை எதிர்கொள்வதற்கு போதிய மனநிலை நமக்கு இங்க இருக்கு எல்லாத்தையும் கடக்க முடிகின்ற தைரியத்தோட உங்க வாழ்க்கைய வாழ்ந்து பாருங்க நிச்சயமா சொல்ற அந்த வெற்றியை நீங்க நிச்சயமா பெறுவீங்க வாக்கு தத்துவம் அவர் கையை நான் விடப் போவது இல்லை அவர் கையை நான் விடப்போவது இல்லை திரும்பவும் சொல்ற அவர் கையை நான் விடப்போவது இல்லை அவர் கைதா நம்மளுடைய ஆயுதம் அவருடைய கைதா நம்ம பலம் அவரோட கைதா நம்ம வெற்றி அவர் கைதா நம்ம லட்சியத்தை அடைவதற்கு உண்டான பாதைன்னு சொல்லி இன்னைக்கு யார் யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாயப்பாவோட அண்டும் ஆசிர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன் ஜெய் சைரா 「サイダー」